நான் அதிமுக கூட்டணிக்குள்ளே பிஜேபியோட பேரம் பேசும் வலிமை அதிகரிச்சிருக்கு. விஜய் ஃபேக்டர் வந்ததால் வந்து அதிமுகவால் பெரிய அளவில் பிஜேபி அடக்கி ஒடுக்க முடியாது. இன்னொன்று, நாலு மாதத்தில் வந்து திமுக மீதான கோபம் மக்களுக்கு அதிகரிக்கும் பட்சத்தில் ஆட்சி மாற்றம் வேணும்னு ஒருவேளை முடிவு செஞ்சால் மக்கள் அதிமுக நோக்கி தான் நகருவாங்களே தவிர விஜயை நோக்கி நகர மாட்டாங்க. சிவாஜி கணேசன் மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, கமலஹாசன் மாதிரி விஜயை எடை போட முடியாது. ஓரளவு அவர் சேதாரத்தை நிச்சயம் ஏற்படுத்துவார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்டி மோடியை anti incumbency of D M K government dilute பண்ணுவோம்.
ம்.
அப்போ அது it could be anybody's game. விஜயோடெல்லாம் திமுகவை கைவிட்டுட்டு காங்கிரஸ் போவதற்கு சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த பேச்சை வந்து அலைவாகவே ஒரு செக்ஷன் வச்சுருக்கோம்.
ம்.
திமுக கூட்டணிக்கு நம்பகத்தன்மையை கொடுக்கறது காங்கிரஸ் தான். ஏன்னா காங்கிரஸ் இல்லைன்னா திமுக பிஜேபியோட போக போகுதுன்ற ஒரு பெர்செப்ஷன் டெவலப் ஆகிடும். அவரோட நோக்கம் உண்மையிலேயே திமுக வீழ்த்துறதுன்னா தனியாக நின்று அது சாத்தியப்படாது.
ம்.
அவர் சொல்லிக்கலாம் அப்படி. ஏன்னா ஜெயலலிதாவே கூட்டணி பத்து கட்சியை வச்சு தான் கருணாநிதியை வீழ்த்தினாங்க. கருணாநிதி பத்து கட்சியை வச்சு தான் ஜெயலலிதா வீழ்த்தினார். விஜய் வரலன்னா நமக்கு கஷ்டம்னு சராசரி அதிமுக தொண்டை நினைக்கிறான்.
ம்.
சீட்டு கேட்கறதுலே சிக்கல் வரும்.
மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு எதிரொலிக்கணும் பார்க்கலாம் சார்.
மக்கள் மத்தியில் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்.
நெல் எஃபெக்ட் தான் இருக்கும். ஆனால் கட்சிகள் ரெண்டு கட்சிகளுக்குள்ளேயும் வந்து சீட்டு பேரத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு.
ம்.
அது குறிப்பாக வந்து அதிமுக என்டிஏக்குள்ளே தான் பாதிப்பை ஏற்படுத்த முடியும்.
ம்.
திமுக கூட்டணியில் பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு நான் நினைக்கிறேன். பரவாயில்ல, காங்கிரஸுக்கு வந்து அங்கே தோல்வி, அதனால் இங்கே திமுக கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு காங்கிரஸ் போய்டும்லாம் சில பேர் சொ பல பேர் சொல்கிறாங்க. அது தவறு.
ம்.
இங்கே காங்கிரஸ் இல்லைன்னா திமுக ஜெயிக்க முடியாது, திமுக இல்லைன்னா காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது.
ம். ஓகே.
அதனால் வந்து காங்கிரஸை அவ்வளோ சீக்கிரமாக பிஜே திமுகவால் ஓரம் கட்டிட்டு போயிட முடியாது.
ம்.
ஆனால் அதிமுக கூட்டணிக்குள்ளே பிஜேபியோட பேரம் பேசும் வலிமை அதிகரிச்சிருக்கு.
ம்.
ரெண்டாவது, ஊசலாட்டத்தில் இருந்த தேமுதிக, பாமக மாதிரியான கட்சிகள் என்டிஏக்குள்ளே வரத்துக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
ஓகே.
அதிமுகலேருந்து ஓரங்கட்டப்பட்ட க நீக்கப்பட்ட ஓபிஎஸ், தினகரன் அண்ட் செங்கோட்டையன் மாதிரியானவங்களை தனி குழுவாக சேர்த்து என்டிஏக்குள்ளே வைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ம்.
பீகார் தேர்தல் முடிவுகள் ரெண்டு கூட்டணியில், திமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணியில் யாருக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும்னா என்டிஏ கூட்டணி உள்ளே தான் அது பாதிப்பை ஏற்படுத்தும்.
ம். காரணம் வந்து பாஜக அங்கே நல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் பாருங்கள் அங்கே ஜெயிச்சிருக்கோம், எங்களுக்கும் அதே மாதிரியான சீட்டு கொடுன்னு கேட்பாங்களா?
அதே மாதிரி கேட்பாங்க, கூடுதலாக சீட்டு கேட்பாங்க. நாங்கள் தான் அடுத்து ஆள போகிறோம் அஞ்சு வருஷம் இந்தியாவில், மூன்றரை வருஷம் இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொரு மாநிலமாக ஜெயிச்சுக்கிட்டு வரோம். பீகார்லேயும் எங்களுக்கு அது ஒரு சைக்கலாஜிக்கல் பூஸ்ட் அவங்களுக்கு.
ம்.
Nothing succeeds like success in லைஃப்னுவாங்க. உளவியல் ரீதியாக அது அவங்களுக்கு வந்து நேரடியாக பார்த்தா அது புரியாது.
ம்.
ஆனால் ஒரு மாநிலத்தை, பீகார் மாதிரி ஒரு பெரிய மாநிலத்தை மறுபடியும் <coughs> ஜெயிச்சு வராங்கன்னா அது கண்டிப்பாக இங்கே வந்து பிஜேபியோட பேரம் பேசும் வலிமையை அதிகரிக்கும், கண்டிப்பாக அதிகரிக்கும்.
ம். ஆனால் வட மாநிலங்களில் அவங்களுக்கான ஆதரவு, வாக்கு, வெற்றியெல்லாம் பார்க்குறோம். ஆனால் தென் மாநிலம் தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு வாதம் வைக்கப்படும்ல.
உண்மைதான் அது. அங்கே பிஜேபி அங்கே ஜெயிக்கிறதால இங்கே ஒன்றும் ஜெயிக்க முடியாது. ஆனால் பர்செப்ஷனில் வந்து பாரு எங்களுக்கு அங்கே இருக்குது அப்படின்னு அதிமுகவை ஆர்ம் ட்விஸ்ட் பண்ணி கைகளை முறுக்கி இடங்களை வாங்கக்கூடியது.
ம்.
இது பழைய அதிமுக, ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகன்னு கிட்டே சேர்க்க மாட்டாங்க.
ம். ம்.
அப்படியே சேர்த்தாலும் கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போகணுவாங்க, பத்து சீட்டு கொடுக்குறேன்னுவாங்க.
ம்.
இங்கே அப்படி இல்லை. இது எடப்பாடியோட அதிமுக. இது மோடி கிட்ட அதுவும் வெற்றி பெற்ற பிறகு பிஜேபி கிட்ட பேரம் பேசுறதுல, ஏன்னா இங்கே திமுக கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா அவங்களுக்கு பிஜேபியோட உதவி தேவை. எடப்பாடிக்கு என்ன விலை கொடுத்தும் இன்றைக்கி அவங்க திமுகவை வீழ்த்தணுன்றதுக்கு தெளிவாக இருக்கார் எடப்பாடி.
ம். ஓகே.
பன்னெண்டரை மணிக்கு அன்றைக்கி வந்து வாழ்த்து செய்தி அனுப்புகிறாரு. அதுக்கு முன்னால் பதினோரு மணிக்கு பாட்னா பிஜேபி ஆஃபீஸில் கோயம்புத்தூர்லேருந்து போன அதிமுக தொண்டர்களும் பிஜேபி தொண்டர்களும், குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் அங்கே வந்து கேக் வெட்டுறாங்க, கேக் கொடுக்குறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க.
ம்.
இது வரைக்கும் இந்த மாதிரி ஆனதே கிடையாது.
ம்.
அதிமுக தொண்டர்கள் வேறு பிற மாநிலத்தில் போய் இன்னொரு மாநிலத்தில் போய் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்து தமிழ்நாட்டில் அது எதிரொலிக்கும்னு பேசுகிறதுலாம் வந்து அவங்க எந்த எல்லைக்கும் போக தயாராகிட்டாங்க. திமுக வீட்டுக்கு அனுப்புவதற்கு அதிமுக எந்த எல்லைக்கும் போகும் என்பது தான் இதை காட்டுகிறது.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எந்த அளவுக்கு இடங்களை வந்து குறைச்சி கொடுக்கணும், ரொம்ப ஸ்டபனாக இருந்தார். பேர வலிமையில் வந்து பேரம் பேசக்கூடிய விஷயத்தில் இபிஎஸ் ரொம்ப ஸ்டபனாக இருப்பார் அப்படிங்கிற வாதம் திரும்ப திரும்ப வைக்கப்பட்டே வருது. இந்த முறை அது கொஞ்சம் இலகுவாகுமா?
கண்டிப்பாக இலக்குவாங்க நான் நினைக்கிறேன். அதுதான் பீகார் வெற்றி.
ம்.
ரெண்டாவது, விஜய் ஃபேக்டர் வந்ததால் வந்து அதிமுகவால் பெரிய அளவில் பிஜேபி அடக்கி ஒடுக்க முடியாது.
ம். ம்.
கடந்த முறை அவர் இருபது சீட்டுக்குள்ளே கன்ஃபைன் பண்ண மாதிரி இந்த முறை எடப்பாடியால் அதிமுக பிஜேபியை கன்ஃபைன் பண்ண முடியாது.
ம்.
இந்த தடவை பிஜேபி கையில் எடுத்துட்டாங்க. அவங்க அவங்க ஹேண்ட் அப்பர் ஹேண்ட் ஆகிடுச்சு.
ஆனால் அதிமுக வந்து தவெக எங்கள் பக்கம் நோக்கி வருது அந்த மாதிரியான ஒரு போர்ட்ரேஷன் கொடுத்துட்டே இருந்தாங்களே, அதிமுக அதில் ஆப்ஷன் கிடையாது டிவிக்கே.
இப்போதைக்கு தவெக அதிமுக பக்கம் போகாதுங்க.
ம்.
ஏன்னா பிஜேபியை உள்ளடக்கி அதிமுக பக்கம் தவெக போகாது. கடைசி நிமிஷம் நே முன்னால் நாலு நாள் முன்னால் வரைக்கும் கூட அவங்க என்ன சொன்னாங்க, நிர்மல்குமார் ரெண்டு நாள் முன்னால் கூட இந்த ஜூலி மாரியப்பன் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதினதுக்கெல்லாம் பிறகு கூட வந்து அதிமுகவோட நாங்கள் பேசலன்னு தான் அவங்க சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
இது வரைக்கும் அந்த ஸ்டாண்டை தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. நாளைக்கு மாறலாம், நான் மறுக்கல.
ம்.
இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனை வச்சு தான் நம்ம பேச முடியும்.
ம்.
அப்படி பார்க்கும் பொழுது நிச்சயமாக இது பாஜகவின் பேர வலிமை பீகார் தேர்தல்களுக்கு பிறகு கூடியிருக்கிறது.
ம். கடந்த முறை காட்டிலும் அதிகமான சீட்டு வரணும், டபுள் டிஜிட்டில் நாங்கள் ஜெயிக்கிறதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்குன்ட்டு நயினார் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேட்டிலையும் குறிப்பிடுறாரு.
அப்படிதான். அதுதான் அதுதான் இப்போ சிக்கல் அதிமுக.
ம்.
பத்து சீட் வரைக்கும் நாங்கள் போவோன்றார் அவர். அது கூட்டணியை வலுவாக அமைச்சாங்கன்னா அதெல்லாம் நடக்காதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது.
ம்.
தமிழ்நாட்டில் எதையுமே நீங்கள் ரூல் அவுட் பண்ண முடியாது.
ம்.
எந்த மாதிரியான கூட்டணி அமைக்கிறாங்க, ரெயின்போ அலையன்ஸ் எப்படி கட்டமைக்கிறாங்கன்றதை பொறுத்த விஷயம் அது.
ம்.
ஸோ இது nothing can be ruled out.
அதிமுகவுக்கு அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருந்த டைமில் நிற்கிறாங்க, நாலு இடங்கள் ஜெயிக்கிறாங்க. இப்போ இந்த முறை திமுக மீதான ஆன்டி இன்கம்பன்சியை வந்து சரியான வகையில் அதிமுகவும் பாஜகவும் கொண்டு போவாங்களா?
கொண்டு போக முயற்சிப்பாங்க.
ம்.
ஆனால் அடிஷ்னலாக அவங்களுக்கு இருக்க ப்ராப்ளம் வந்து விஜய் ஃபேக்டர்.
ம்.
நாலு முனை போட்டி வந்துன்னா திமுகவுக்கு எதிரான வாக்குகளை விஜய் கணிசமாக உடைக்கும் போது அதிமுக பிஜேபியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றது இப்போ நம்ம ஜோசியம் சொல்ல முடியாது. டைசி சுச்சுவேஷன் அது.
ம். ம்.
இன்னொன்று, நாலு மாதத்தில் வந்து திமுக மீதான கோபம் மக்களுக்கு அதிகரிக்கும் பட்சத்தில் ஆட்சி மாற்றம் வேணும்னு ஒருவேளை முடிவு செஞ்சால் மக்கள் அதிமுக நோக்கி தான் நகருவாங்களே தவிர விஜயை நோக்கி நகர மாட்டாங்க.
ம்.
திமுக வேணான்னா அண்ணா திமுகவுக்கும், அண்ணா திமுக வேணான்னா திமுகவுக்கும் கடந்த காலங்களில் வாக்களித்தது தான் தமிழ்நாட்டு மக்களோட வரலாறாக இருக்குது. அந்த முடிவு அவங்க எடுத்துட்டாங்களான்றது தான் நமக்கு புலப்படாத விஷயம். ஆன்டி இன்கம்பன்சின்றது ஒரு கட்டத்துக்கு மேலே பிரதான எதிர்கட்சிக்கு ஓட்டு போட்டால் தான் இப்போ இருக்க ஆளுங்கட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியுன்ற ஞானோதயத்தை மக்களுக்கு கொடுத்து யாருக்கு வாக்களித்தால் அது நிறைவேறுமோ அவர்களுக்கு ரொம்ப சுலபமாக வாக்களித்து விட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
இது கடந்த கால வரலாறு.
ம்.
இந்த முறை அந்த மாதிரி நடக்குமா என்ன? இன்னும் அஞ்சு மாதம் இருக்குது நமக்கு. விஜய் ஃபேக்டர் எல்லாருமே ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா கீப்பிங் தர் ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட், எல்லாரும் பதை பதைப்புடன் தான் இருக்கிறார்கள் விஜய் இஷ்யூவால்.
ம். ம்.
திமுக, அண்ணா திமுக, பாஜக, காங்கிரஸ், பாமக, குட்டி கட்சிங்களா எல்லாருமே எல்லா கட்சியும் ஓட்டையும் அவர் உடைக்கிறார்.
ம்.
சிவாஜி கணேசன் மாதிரி, விஜயகாந்த் மாதிரி, கமலஹாசன் மாதிரி விஜயை எடை போட முடியாது. ஓரளவு அவர் சேதாரத்தை நிச்சயம் ஏற்படுத்துவார், அதில் சந்தேகம் இல்லை என்று தான் எனக்கு தோன்றுகிறது.
ஓகே. நீங்கள் சொன்ன அந்த ரெயின்போ அலைன்ஸ் சார், பீகாரில் சின்ன சின்ன சமூகம் சார்ந்த கட்சிகளை வந்து உள்ளே கொண்டு வந்து வெற்றி பெ வெற்றி பெறக்கூடிய விஷயத்தை நோக்கி பாஜக நகர்ந்துச்சு. அதே மாதிரியான ஒரு விஷயத்தை இங்கே முன்னெடுக்கிறாங்களா?
நிச்சயமாக எடுப்பாங்க.
ம். ம்.
கூடிய வரைக்கும் எல்லாரையும் ஒன்று சேர்க்குற முயற்சி எடுப்பாங்க.
ம்.
ஒன்று சேர்த்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியுன்ற புரிதல் இருக்குது. எடப்பாடிக்கும் இருக்குது, பிஜேபிக்கும் இருக்குது.
ம்.
விஜய்க்கு தான் அது இல்லை.
ம்.
ஆனால் ஜெயலலிதாவே திமுகவை வீழ்த்துறதுக்கு பத்து கட்சியை சேர்த்துக்கிட்டு பன்னெண்டு கட்சியை சேர்த்துக்கிட்டு தான் வீழ்த்தினாங்க. கலைஞர் வந்து அண்ணா திமுகவை ஜெயலலிதாவை வீழ்த்துறதுக்கு அவர் ஊரில் இருக்க எல்லா கட்சியும் ஒன்று சேர்த்துப்பார்.
ம்.
இது இயற்கை. ஆனால் அவ்வளோ பெரிய தலைவர்களை ஒருவரை ஒருவர் வீழ்த்துவதற்கு எல்லா கட்சிகளையும் ஒன்று சேர்த்தார்கள், கூடிய வரையில் எல்லாரையும் ஒன்று சேர்த்தார்கள் என்பது வரலாறாக இருக்கும் பொழுது தாவேக்காக திமுக தான் போட்டின்னு ஒரு தனியாக போகிற துணியில் இப்போ பேசுவது என்பது அவருடைய பக்குவமற்ற தன்மையை தான் காட்டுகிறது.
ம். ம். ஓகே. ஓகே.
நிச்சயமாக திமுகவை வீழ்த்தணும்னா அது விஜயோ அல்லது அண்ணா திமுகவோ ஒரு மெகா அலையன்ஸை வச்சு தான் வீழ்த்த முடியும், தனியாக வீழ்த்த முடியாது.
ஓகே.
அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
வட மாநிலங்களில் பாஜக சொல்லக்கூடிய சோஷியல் இன்ஜினியரிங் மூலமாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் வெவ்வேறு மாதிரியான சோஷியல் இன்ஜினியரிங்கில் கொண்டு வராங்க. மாநில கட்சியவோ இல்லை காங்கிரஸையோ வீழ்த்துறாங்க. அதே மாதிரியான சோஷியல் இன்ஜினியரிங் இங்கே ட்ரை பண்ணுறாங்களா? அதை எதிர்க்கிறதுக்கு திமுக என்ன மாதிரியான விஷயத்த பண்ணுது அப்போ?
அவங்க சோஷியல் இன்ஜினியரிங்கை டே ஒன்லேருந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
முத முதல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு செஞ்ச சோஷியல் இன்ஜினியரிங் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு
ம்.
இவர் நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய தேவேந்திர குல வேளாளர் மாநாட்டில் கலந்துக்கிட்டு பெயர் மாற்றணும், அவங்கள வந்து பிசி எஸ்சிலேருந்து அவங்கள ஃபார்வர்டு கம்யூனிட்டியாக மாற்றணும்லாம் வைக்கப்பட்ட கோரிக்கைகளை அன்றைய பா பாஜக தலைவராக இருந்த அமித்ஷாவே வந்து நேரடியாக கேட்டார்.
ம். ஓகே.
தமிழிசை சவுந்தரராஜன் தலைவராக இருக்கும்போது குருமூர்த்தி ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி. அதன் பிறகு இங்கிருந்து ஒரு நாற்பது பேர் மோடி வீட்டுக்கு அழைத்து செல்லப்பட்டு அவங்க வந்து இந்த எங்களுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர்களை வந்து வித்தியாசமான கோரிக்கை, எஸ்டி பட்டியலேருந்து விலக்கி ஃபார்வர்டு கம்யூனிட்டி ஆக்கணும், நாங்கள் ஆண்ட பரம்பரை. நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்னையில் நேரு ஸ்டேடியத்தில் பேசும்பொழுது நரேந்திர மோடி தேவேந்திரா நரேந்திரான்லாம் பேசினார்.
ம் ம். நரேந்திரா. ம்.
ஸோ இது அவங்க ஆரம்பித்து வச்ச விஷயம். ஆனால் வந்து அது பெரிய அளவில் கை கொடுக்கல.
ஓகே.
மற்ற மாநிலங்களில் கை கொடுத்த சோஷியல் இன்ஜினியரிங், சாதி ரீதியாக அரசியலை பிளவுபடுத்துறது, அதுக்கு ஜென்டில் நேம் தான் சோஷியல் இன்ஜினியரிங்.
ம். ம். ஓகே.
சாதி அரசியலை சாதிய வன்மத்தை வளர்த்து கையில் எடுக்கிறது, அதை மற்ற மாநிலங்களில் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சுட்டாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் இது வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யலை.
ஓகே.
எப்பயுமே சக்ஸஸ்ஃபுல் ஆகாதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா மக்களை பிளவுபடுத்துறதுல அவங்க உலகத்திலேயே கின்னஸ் ரெக்கார்டு படைத்தவர்கள் பிஜேபி மற்றும் நரேந்திர மோடி.
ம் ம் ம். ஓகே.
தமிழ்நாட்டில் இது வரைக்கும் பருப்பு வேகலை. எல்லா காலத்துலையும் அந்த பருப்பு வேகாமல் அப்படியே இருக்கும்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது.
அது கவுண்டர் பிளானிங்காக வந்து திமுக இருக்கக்கூடிய கூட்டணியை வந்து இன்டாக்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. புது நபர்களையும் உள்ளே கூட்டுறதுக்கான வேலையை தொடங்கிட்டாங்க, நம்ம பார்க்கலாமா சார்?
ஆமாம், இருக்கிற கூட்டணி இன்டாக்டாக வச்சுக்கணும்னு தான் அவங்க பார்க்குறாங்க.
ம். ம்.
புதுசாக ஆட்களை அழைக்கவும் அவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
ம்.
பட் என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்களுக்கு இருந்த அட்வான்டேஜ், பத்து ஆண்டுகள் அதிகாரத்தில் இல்லாதப்ப இருந்த அட்வான்டேஜ் இப்போ இல்லை.
ம்.
ஆன்டி இன்கம்பன்சி ஆன்டி மோடியை டைல்யூட் பண்ணும்.
ஓகே.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்டி மோடியை anti incumbency of D M K government dilute பண்ணும்.
ம்.
அப்போ அது it could be anybody's game.
Okay. பீகாரை போல ப்ரோ இன்கம்பன்சியாக இங்கே திமுகவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லையா?
ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது பெரிய அளவில் நலத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க. இப்போ பத்தாயிரரூபா அங்கே கொண்டு போனாங்க பீகாரில். ரெண்டு லட்ச ரூபாய் சுய தொழில் தொடங்குறதுக்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ம். ஆமாம் ஆமாம்.
அட்வான்ஸ் பத்தாயிரரூபா, நீங்கள் ஜெயித்த பிறகு ப்ளூ பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு லட்சம் கடன் கொடுப்போம். உங்களுக்கு தொழில் தொடங்க விருப்பம் இல்லை, ரெண்டு லட்ச ரூபாய் லோன் வாங்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பத்தாயிரத்தை திரும்ப கொடுக்க வேணாம்னு சொல்லி தான் காசை கொடுத்துருக்காங்க. அது அப்பட்டமான கையூட்டு, state sponsored bribe for voting.
ம். ம்.
Election commission கண்டுக்கல.
ம்.
இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய ஸ்கீமை ஜனவரி வாக்கில் திமுக பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏதாவது ஒரு big transfer of cash transfer.
ம். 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 ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இருபத்தொன்று தேர்தல் அவங்க கொடுத்த வாக்குறுதி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய்ன்றது மாதம், தகுதி உள்ள பெண்களுக்குன்னு. அப்புறம் அதில் ஒரு கோடி பெண்கள் மட்டும்தான் தேர்ந்தெடுத்தாங்க.
ம்.
அரிசி கார்டுக்கு மட்டும்னாலே ரெண்டு கோடி பேர் வருது. அவங்க ஒரு கோடியை தான் வந்து கண்டிஷனாலிட்டிஸ் போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. இப்போ ஏதோ ஒரு இருபது லட்சம் சேர்க்குறாங்க.
ம்.
ஆனால் இதை டே ஒன்லேருந்து கொடுக்கல, இருபத்தேழு மாதங்கள் கழித்து தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் அதிகாரத்துக்கு வந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பரில் தான் கொடுத்தாங்க.
மூணு. ம்.
இப்போ இந்த இருபத்தேழு மாதம் பேலன்ஸ் இருக்குதுன்னு ஒரு கான்செப்டை டெவலப் பண்ணி அதில் பத்து மாதம் பணத்தை நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் ஒட்டு மொத்தமாக.
ஒட்டு மொத்தமாக கொடுத்துருவாங்க அப்படிங்கிறீங்க.
அங்கே எப்படி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்த மாதிரி இது இப்போ என்ன நாங்கள் பேலன்ஸுங்க, நாங்கள் வந்து புது கோரிக்கை இல்லைங்க, நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலை.
ஓகே.
இருபத்தேழு மாதம் பேலன்ஸ் இருக்குது, பத்து மாதம் பணத்தை நாங்கள் ஒரு கோடி பெண்களுக்கு ஜனவரி பொங்கலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம்.
ம்.
மீதம் இருக்க பதினேழு மாதத்தை அடுத்த முறை ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். எதனா ஒரு குல்மா வேலை பண்ணாங்கன்னா ஏன் பண்ணக்கூடாது?
ஓகே.
நீ பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தல, நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
ம். இருபத்தேழாயிரம் ரூபாய் வந்து இது வரைக்கும் பெண்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து நாங்கள் வர வச்சுருக்கோம்.
அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் அதெல்லாம் ஓகே, ஆனால் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. பீகாரில் நிதிஷ் ஜெயிச்சதுக்கு மிக முக்கியமான காரணம் பத்தாயிரம் ரூபாய்.
ம்.
அது மட்டுமல்ல, ஆனால் அது ரொம்ப முக்கியமான காரணம்.
முக்கியமாக.
பெண் குழந்தைகளுக்கு இலவச சைக்கிள் ரெண்டாயிரத்தி அஞ்சில் கொடுத்ததுலேருந்து பன்னெண்டாயிரம் லட்சம் சுய உதவி குழுக்கள், பூரண மதுவிலக்கு, கடைசியாக பத்தாயிரன்றது ஒரு பெரிய அமௌண்ட்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்கீமை திமுகவால் பொங்கலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியுதுன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
சிம்பிள் லாஜிக்குங்க. நாங்கள் கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றலை, அது எங்கள் மனங்களை உறுத்துகிறது.
ம். ம்.
இருபத்தேழு மாதம் பேலன்ஸ் இருக்குது. பத்து மாத பணத்தை முன்பணமாக கொடுக்குறோம். பத்து மாத பணம் உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை கொடுக்குறோம்.
ம். கொடுக்குறோம்.
முன்பணம் பின் பணம் இல்லை, உங்களது கொடுக்குறோம்.
ம். ஓகே.
மீதம் இருக்க பதினேழு மாதத்தை அடுத்த முறை ஜெயிச்சு வந்தோம் கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணுவோன்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
அப்படி ஏதோ ஒரு லாஜிக்கை டெவலப் பண்ணுறாங்க.
ம். ம்.
எப்படி பத்தாயிரம் கோடி கடனை உடனே வாங்கி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. It's will be game changer, பெரிய அளவில் கேம் சேஞ்சர்.
ம்.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, யாருமே செய்யாத ஒரு காரியத்தை பீகாரில் இப்போ நிதிஷ்குமார் கவர்மெண்ட்டு, மோடி கவர்மெண்ட்டு பண்ணிச்சு. பத்தாயிரம் கோடி பத்தாயிரம் ரூபாய் பெண்களுக்கு, ஒன்னே கால் கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்ன்றது நினச்சி பார்க்க முடியாத ஒரு காரியம். ஒரு குடும்பத்துக்கு வந்து நாலு ஓட்டு, ஒன்னே கால் லட்சம் குடும்பங்களுக்கு போயிருக்கு.
ஹியூஜ் அமௌண்ட்.
எழுபத்தோரு சதவீத பெண்கள் வாக்களிச்சிருக்காங்க. கின்னஸ் ரெக்கார்டு, தமிழ்நாட்டில் இந்தியாவில் ரெக்கார்டு.
ம்.
கடந்த முறை ஐம்பத்தொம்போது சதவீத பெண்கள் தான் வாக்களித்தாங்க.
ஆமாம்.
அது எதனால் சாத்தியமாச்சுன்னா இந்த பத்தாயிரம் ரூபாவால் தான் சாத்தியமாச்சு. மற்ற நாலு வருஷம் பத்து வருஷத்தில் கொடுத்ததெல்லாம் செகண்டரிங்க.
ம். ம்.
இந்த பத்தாயிரம் ரூபாவோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்காம சில பேர் அதால் மட்டும் ஜெயிக்கலன்றாங்க. அதுதான் முக்கிய காரணம்.
ஓகே. ம்.
ஏன்னா இந்தியாவில் எல்லா மாநிலங்களின் சராசரி மாத வருவாய், ஒரு குடும்பத்தோட வருவாய் இருபத்தாறாயிரம், பீகாரோட வருவாய் இப்போ அஞ்சாயிரம்.
ம். தேசிய சராசரியை விட குறைவு.
வறுமையில் தேசிய சராசரியை விட மிக குறைவு.
குறைவு. ஆ.
அங்கே அஞ்சாயிரம் ரூபாய் மாத வருமானம் உள்ள குடும்பத்துக்கு நீ பத்தாயிரம் ரூபாய் ரெண்டு மாத பணத்தை முன்னால் போடுறேன்னா வேற எல்லாத்தையும் அவன் மறந்துடுவான்.
ஓகே.
அதுபோல் ஒரு cash transfer, direct benefit scheme வங்கி கணக்குக்கு போடுறது, ஒரு கோடி பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்.
ம்.
அந்த அந்த இருபத்தேழாயிரத்தில் பேலன்ஸ், இருபத்தேழாயிரத்தில் ஒரு பார்ட்டு, மிச்ச பதினேழாயிரத்தை நாங்கள் அப்புறம் கொடுக்கணும்.
பேலன்ஸ். ம். ம். ஓகே.
இந்த பத்தாயிரத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு லாஜிக்கை டெவலப் பண்ணாங்கன்னா என்டிஏவால் அது எதிர்க்க முடியாது,
ஓகே. அது வந்து ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது ப்ரோ இன்கம்பன்சியாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம்.
வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ப்ரோ இன்கம்பன்சியாக மாறத்துக்கான வாய்ப்புகளை இந்த மாதிரியான டைரக்ட், இது நான் வந்து ஒரு உதாரணம், இது இதுதான் நான் சொல்லலை.
ம். ம்.
இந்த மாதிரி பெண்களோட வங்கி கணக்கில் கையில் போய் ஒரு அமௌண்ட் விழுது, பத்தாயிரம் ரூபாய் விழுது அப்படின்னா could be a game changer.
ம். சரி. ம். ம். Okay.
ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்க்ரீசிங்லி இந்தியாவில் இன்கம்பன்ட் கவர்மெண்ட்ஸுக்கு தான் அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குது.
ம்.
இந்தியாவில் புதியதாக தோன்றியிருக்கக்கூடிய ஒரு போக்கு மத்தியிலும் மாநிலங்களிலும் யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து மக்கள் குறைஞ்சது ரெண்டு தடவையாவது வாக்களிக்கிறது என்ற போக்கு ஆரம்பித்திருக்கிறது.
ம்.
அவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா அதிகாரத்தை அப்பட்டமாக துஷ்பிரயோகம் பண்ணுறாங்க. இப்போ இந்த பத்தாயிரம் ரூபாய் டைரக்ட் பெனிஃபிட் ஸ்கீம்லாம் வந்து அட்டூழியத்தின் உச்சம். இது தேர்தல் கமிஷன் அதை தடுத்துருக்கணும்.
கடந்த காலத்தை ஒப்பிடுறாங்க ரெண்டாயிரத்தி ஒன்று இல்லை ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டங்களில்.
அந்த டிவி கொடுத்தது அது எல்லாமே எப்போ பண்ணால் அதான் S I Qureshi former chief election commissioner சொன்னது, சட்ட திருத்தம் கொண்டு வரணும்.
ம்.
என்னென்னா ஆறு மாதங்களுக்கு முன்பு எந்த இலவசங்களையும் கொடுக்கக்கூடாது.
கூடாது.
இதெல்லாம் ஃப்ரீபி கேட்டகரி தான், நீங்கள் அந்த மாதிரி கொண்டு வரணும்.
ம்.
அது இல்லை. ஸோ இந்தியாவில் இன்றைக்கி காணப்படக்கூடிய போக்கு, எல்லா அரசுகளும், மத்தியில் ஆளக்கூடிய அரசாகட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும், மாநிலங்களை ஆளக்கூடிய அரசுகள்,
சரி.
அவங்களுக்கு தான் வந்து ரெண்டாவது முறையாவது குறைஞ்சபட்சம் வருவதற்கான அட்வான்டேஜ் இருக்குது. அவங்களும் அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ இது லெவல் பிளேயிங் ஃபீல்டே இல்லை.
ம்.
அங்கே வந்து ஆர்ஜேடிக்கு பிஜே காங்கிரஸுக்கு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை.
ம்.
இங்கே அதே பாணியை திமுக கையில் எடுத்ததுன்னா என்டிஏக்கு அதிமுக பாஜகவுக்கு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்காது.
இருக்காது. ஓகே.
நோட்டிஃபிகேஷன் மார்ச்சில் தான், ஜனவரிலே கொடுத்துட்றாங்க, என்ன பண்ணுவீங்க?
ஓகே. ஸோ அடுத்தது கூட்டணி சார்ந்த விஷயம். திமுகவுடனான கூட்டணியிலிருந்து வெளியேறி தவெகவுடன் காங்கிரஸ் போகணும் அப்படின்ட்டு பல்வேறு தலைவர்கள் அதுக்கான முயற்சி எடுப்பதாக தொடர்ச்சியாக செய்தி பார்க்குறோம். சிலர் வந்து பேசுகிறாங்க. ஜோதிமணி அவர்கள்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேயே விஜய் அவர்கள் வந்து காங்கிரஸ்குள்ளே வந்திருக்கணும் அப்படின்லாம் பேசுகிறாங்க. இப்போ என்ன புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்குது சார் இப்போ?
காங்கிரஸுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு செக்ஷன் எப்பயுமே தேசிய தலைமையோட லைனுக்கு எதிராக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதிமுகவோட கூட்டணியில் இருக்கும்போது தனியாக போகணுன்னு ஒரு அலையன்ஸ் பேசும், திமுகவோட இருக்கும்போதும் வெளியில் போகணுன்னு ஒரு அலை ஒரு கூட்டணி பேசும். இப்போ ஒரு யங் எம்பிஸ், காங்கிரஸில் இருக்கக்கூடிய யங் எம்பிஸ் வந்து அவங்க விஜயோட போகணுன்றதுல ஒரு ஆர்வம் காட்டுறாங்க.
ம்.
அதில் வந்து அந்த பிரவீன் சக்கரவர்த்தின்ற அந்த ஒரு அவர் என்ன டேட்டா அனலிஸ்ட் என்னமோ காங்கிரஸில், அவருடைய ஆசீர்வாதத்தில் தான் இது நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
பட் காங்கிரஸ் தலைமை சோனியா காந்தி, ராகுல் காந்திக்கெல்லாம் இதில் சுத்தமாக நூறு சதவீதம் விருப்பம் கிடையாது. திமுக கூட்டணியை விட்டு இருபத்தாறில் காங்கிரஸ் வெளியேறாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
ம்.
இது எதுக்குன்னா இந்த இந்த பிரச்சாரம் இந்த மீடியாவில் தொடர்ந்து ஒரு வாரமாக பிளான்ட் ஆகிறது எல்லாமே எதனாலன்னா கூடுதலாக இடங்களை திமுக கிட்டேருந்து வாங்குறது. கடந்த முறை இருபத்தஞ்சு சீட்டுன்றது தான் வரலாறுலேயே ரொம்ப குறைவான சீட்டு.
ம். ம்.
எழுபத்தொன்னில் சைபர் சீட், அது வேற கதை.
ஆமாம்.
இருபத்தஞ்சு சீட்டுன்னும் போது அதை கூட ஒரு அஞ்சோ பத்தோ முப்பது முப்பத்தஞ்சு சீட் வரைக்கும் நகர்த்துறதுக்கான ஒரு ட்ரையல் இப்போ ப்ரெஷர் டாக்டிக்ஸ் தான் இது.
ம்.
விஜயோடெல்லாம் திமுகவை கைவிட்டுட்டு காங்கிரஸ் போவதற்கு சோனியா காந்தியோ ராகுல் காந்தியோ கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த பேச்சை வந்து அலைவாகவே ஒரு செக்ஷன் வச்சுருக்கும்.
ம். ஓகே.
அது டிஎம்கேவை ப்ரெஷர் பண்ணுற டாக்டிக்ஸ் தானே ஒழிய அவர்கள் விட்டு விட்டு போவார்கள் என்று நான் உறுதியாக நம்பவில்லை.
ம். பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகாக இந்த கூட்டணி சார்ந்த விஷயங்கள் காங்கிரஸுக்கும் திமுகக்குள்ள எப்படி இருக்கு, தவெக அதை எப்படி பார்க்குது அப்போ?
இல்லைங்க, நான் திரும்ப சொல்கிறேங்க, பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு திமுக கூட்டணி உள்ள பெரிய அளவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை, எந்த விதமான சலனமும் சஞ்சலமும் இல்லை.
ம்.
திமுகவுக்கு காங்கிரஸ் தேவை, காங்கிரஸ்க்கு திமுக தேவை.
ம்.
பீகாரோட காங்கிரஸ் தோல்வியால் ஸ்டாலின் திமுகவை கழட்டிடுவார், இல்லை இருபத்தஞ்சு சீட்டுக்கு பதிலாக அஞ்சு சீட்டு தான் கொடுப்பார் அப்படிலாம் நான் நம்பலை.
ம்.
கண்டிப்பாக இந்த முறை கூடுதல் சீட்டு கொடுப்பார் தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
ஏன்னா காங்கிரஸோட ஓட்ஸ் தான் கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர். இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் தனியாக நின்னா காங்கிரஸ் சைபர் ஆகும். ஆனால் காங்கிரஸ் இல்லைன்னா திமுக அதிகபட்சம் எழுபது சீட்டுக்கு மேலே ஜெயிக்க முடியாது.
ம்.
இதுதான் இப்போ யதார்த்தம்.
ம்.
இது அவங்களுக்கும் தெரியும், ரெண்டு தரப்புக்கும் நல்லா தெரியும். அதனால் பீகார் ரிலஸ் ரிசல்ட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் இந்தியா பிளாக்கில் திமுக கூட்டணி உள்ள எந்த பாதிப்பும் ஏற்படுத்தலைன்றது என்னோட பாயிண்ட்.
ஓகே. காங்கிரஸ் இருக்கிறதுனால திமுகவுக்கு எந்த அளவுக்கு சார் இன்னும் ஒரு அடிஷ்னல் அட்வான்டேஜாக இருக்குது?
ஓட் ஷேர் ஒன்று. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலையும் மினிமம் ஒரு மூவாயிரத்துலேருந்து பத்தாயிரம் ஓட்டு வரைக்கும் காங்கிரஸுக்கு இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நீங்கள் காங்கிரஸ் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறீங்க.
அது வந்து சிறுபான்மையினர் ஓட்டுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
மட்டும் மட்டும் இல்லை, அதை தாண்டிய காங்கிரஸ் ஓட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் காங்கிரஸுக்கு ஒரு மூவாயிரத்துலேருந்து மினிமம் த்ரீ தௌசண்ட்லேருந்து சில தொகுதிகளில் டென் தௌசண்ட்க்கு மேலே வரைக்கும் கூட போகும்.
ஓட்டு. ஆ.
இப்போ தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தொகுதிகளில்.
ம். ம். ம்.
So on average three to ten thousand votes காங்கிரஸுக்கு இருக்குது. நான் சொல்கிறது எல்லா பழைய காலத்துலேருந்து இருக்க ஓட்டு. அதில் சிறுபான்மையினர் வந்து என்னென்னா திமுக கூட்டணிக்கு நம்பகத்தன்மையை கொடுக்கறது காங்கிரஸ் தான். ஏன்னா காங்கிரஸ் இல்லைன்னா திமுக பிஜேபியோட போக போகுதுன்ற ஒரு பெர்செப்ஷன் டெவலப் ஆகிடும்.
ஓகே.
அதனால் காங்கிரஸும் திமுக கூட வச்சுக்க தான் விரும்பும். ட்ரஸ்ட் டெபிசிட் வந்துடும் காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவுக்கு.
ம். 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 ம்.
ஸோ காங்கிரஸோட ரோலுன்றது நான் மறுபடியும் சொல்கிறேன், it's a contributory factor. தனியாக நின்னா காங்கிரஸ் சைபர், காங்கிரஸ் இல்லைன்னா திமுக எழுபது சீட்டுக்கு மேலே போகாது அதிகபட்சம் என்னோட பாயிண்ட்.
ஓகே. ம்.
இது வந்து என்றைக்குமே காங்கிரஸ் இல்லாமல் திமுக ஜெயிச்சது கிடையாது. அதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும்.
ஓகே. ம்.
ஸோ இந்த ரெண்டாவது இது ஒரு ஐடியாலஜிக்கல் கன்வர்ஜென்ஸ், அது மத சார்பின்மைக்கு எதிரான ஒரு கூட்டணி தான் அது வந்து.
ம்.
இதை வந்து காங்கிரஸை கைட்டுறதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஸ்டாலின் விரும்ப மாட்டார்.
சிஎம்ஏ பேசுகிறாரு, ராகுல் காந்தி வந்து என்ன பிரதர்னு கூப்பிட்றாரு, துணை முதலமைச்சர் பேசும்போது கை எங்கேயும் போகாது அப்படின்லாம் பேசுகிறாரு.
ம் பிரதர்னு சொல்கிறாரு அப்படி நிச்சயமாக போக மாட்டாங்க நான் சொல்கிறேங்க.
ம்.
அது இல்லாமல் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் திமுகவோட முப்பத்தி ரெண்டு எம்பிக்கள், இருபத்தி ரெண்டு லோக்சபா எம்பிஸ், பத்து ராஜ்யசபா எம்பிஸ், தேசிய அளவில் நாடாளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியிலையும் மோடிக்கு எதிரான பிஜேபிக்கு எதிரான பாலிடிக்ஸை முன்னெடுப்பதற்கு காங்கிரஸுக்கு திமுக ரொம்ப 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 முக்கியமான ஒரு தேவை.
ஓகே.
அதனால் அவங்க கண்டிப்பாக காங்கிரஸ் ஹைகமாண்டு திமுகவை கைவிடாது.
ம்.
ஸ்டாலின் அவர்களும் திமுகவை காங்கிரஸை கைவிட மாட்டார்.
ம்.
இந்த மாதிரி பிளான்டிங் ஆஃப் நியூஸ் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஓடும். காங்கிரஸ் வந்து கட்சிக்கு எல்லாம் அதிகாரப்பூர்வமாக லைனுக்கு எதிராக பேசுகிறவங்கள உடனேலாம் அடக்க மாட்டான்.
ம்.
அவன் பேசுன்னு தான் சொல்லுவான். அது காங்கிரஸோட உள்ளே இருக்கக்கூடிய இந்த பியூட்டி ஆஃப் காங்கிரஸ் வந்து அந்த இன்னர் டெமோக்ரஸி.
ஓகே. ஓகே.
எப்போ அடக்கணும்னு அவனுக்கு தெரியும், அப்போ அடக்கிடுவான்.
ஓகே. அந்த அதை நீங்கள் சொன்ன மாதிரி எம்பிக்கள் வந்து பேசுகிறாங்கன்னா திமுகவினுடைய ஆதரவாளர்கள் இல்லைன்னா தொண்டர்களுடைய வேலை ஓட்டுகள்னால தான் ஜெயிக்கிறாங்க.
ஒரே ஒரே கில்லட்டினை போட்டு முடிச்சிடுவான்.
இங்கே கள நிலவரம் என்னன்னு தெரியும். ஆனாலும் கூட மத்திய தலைமைக்கு வந்து நம்ம தவெக கூட போனால் இன்னும் அதிகமாக நிற்கலாம், ஜெயிக்கலாங்கிற ஒரு அந்த ஒரு விஷயத்தை ஏன் கடத்திட்டு போகிறாங்க சார்?
அது ஒரு கோபம் இருக்குது, அவங்க சொன்ன காரியங்கள் நடக்க மாட்டேங்குது. எம்எல்ஏ சொன்னால் நடக்குது, காங்கிரஸ் எம்எல்ஏஸ் காங்கிரஸ் எம்பி சொன்னால் நடக்க மாட்டேங்குது.
ஓகே.
அவங்களுக்கு வந்து ஒரு ஹார்ட் பர்னிங் இருக்குது. உங்களை பார்த்துருப்பீங்க, ஒரு மாதத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட லோக்சபா எம்பி ஸ்டாலின் அவர்கள் அழைச்சி பேசினார்.
ஆமாம்,
அப்போ நிறையா அவங்க வந்து புகார் குற்றப்பத்திரிக்கை வாசிச்சிருக்காங்க, குற்றச்சாட்டுகளை.
கரெக்டாக அந்த நேரம் தான் வந்து காங்கிரஸ் திமுக கூட்டணி சிக்கலாகுதா அப்படிங்கிற செய்திலாம் வந்த டைம் அது.
அந்த செய்தி வந்துட்டு இருக்க நேரம் அப்போ அவங்க அழைச்சி பேசும்போது அவங்க கரெக்டாக சொல் இது மாதிரி இந்த மாதிரின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க.
ஆ.
எல்லா அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு, எம்பிஸ் சொல்கிறத கவனத்தில் எடுத்துக்கணும்.
ம்.
ஸோ பிரச்சனையை அட்ரஸ் பண்ணணும்னு தான் ஸ்டாலின் விரும்புகிறாரு.
ம்.
எம்பிஸுக்கு அந்த கோபம் இருக்குது. ரெண்டாவது மூன்றரை வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு.
ம்
எம்எல்ஏக்கு திமுக ஆதரவு வேணும், அஞ்சு மாதத்தில் எலெக்ஷனு. எம்பிக்கு இன்னும் மூன்றரை வருஷம் இருக்குது, அவனுக்கு என்ன கவலை அதை பற்றி?
ம் ம் ம்
இது காலகாலமாக காங்கிரஸுக்குள்ளே இருக்கிறது தான்.
ம்
பட் ரெண்டு பேருமே வந்து ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து இருக்கிறார்கள், டிபெண்ட் ஆன் ஈச் அதர். அதனால் அந்த அலையன்ஸ் உடைய வாய்ப்பே கிடையாதுன்னு தான் நான் நம்புகிறேன்.
ஓகே. இப்போ தவெக வந்து என்ன ஆப்ஷன் சார்? நம்ம வந்து அந்த ஒரு மாத காலகட்டத்தில் எல்லா விதமான அதிமுக வந்து கூட்டணிக்கு வந்து தவெக வருதுன்னெலாம் எல்லாம் வந்துச்சு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி மாதிரி விஜயோ இல்லை மற்றவர்களோ வச்சாங்க. இப்போ தவெகவுக்கு என்ன அப்புறம் ஆப்ஷன் இருக்குது இந்த கரூர் விஷயம் பிறகு பிறகாக?
அவர் தனியாக நிற்பேன் தனியாக நிற்பேன் தனியாக நிற்பேன் தானே பேசுகிறாரு.
ம்
அவரோட நோக்கம் உண்மையிலேயே திமுக வீழ்த்துறதுனா தனியாக நின்று அது சாத்தியப்படாது.
ம்
அவர் சொல்லிக்கலாம் அப்படி. ஏன்னா ஜெயலலிதாவே கூட்டணி பத்து கட்சியை வச்சு தான் கருணாநிதியை வீழ்த்தினாங்க. கருணாநிதி பத்து கட்சியை வச்சு தான் ஜெயலலிதா வீழ்த்தினார்.
ம்
அவ்வளோ பெரிய ஆளுமைகளை ஒருவரை ஒருவர் கூட்டணி சேர்ந்து தான் வீழ்த்தியிருக்கிறார்களே ஒழிய தனியாக நின்று வீழ்த்தலை, வீழ்த்த முடியாது. இதுதான் யதார்த்தம்.
ம்
இந்த பேசிக் ட்ரூத் விஜய்க்கு புரியலன்னா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
அவர் வந்து தனியாக தான் நிற்பன்றதில் இப்போ உறுதியாக இருக்கார்.
ஓகே.
எலெக்ஷனை சந்திச்சாருன்னா ஒரு வேளை அப்போ தான் அவருக்கு அந்த ஞானோதயம் வரும். எலெக்ஷன்றது எவ்வளோ பெரிய காம்ப்ளிகேட்டட் இஷ்யூ.
ம்
போலிங் டே அன்றைக்கி ஃபீல்டில் நீ நிற்க முடியாது திமுகவை எதிர்த்து, because of their infrastructure.
ம் Okay.
Power இருந்தாலும் இல்லாட்டியும், எஸ்பெஷலி பவர் இருக்கும்போது.
ம்
அப்போ விஜயோட ஆப்ஷன் என்னன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரே ஆப்ஷன் ஏடிஎம்கே அலையன்ஸ்க்கு போகிறது தான்.
ஓகே.
அவருடைய நோக்கம் திமுகவை வீழ்த்துறதா அல்லது தான் சிஎம் ஆகுறதா? தான் சிஎம் ஆகணும்னா தனியாக நின்று பார்ப்போம், இந்த எலெக்ஷன் இல்லாட்டி முப்பத்தொன்று, முப்பத்தொன்று இல்லைன்னா முப்பத்தாறு அப்படிலாம் ஒரு கனவுகள் இருக்குமே. ஆனால் தனியாக தான் போவார்.
ம் ம்
தனியாக போய் மிகப்பெரிய தோல்வியை தழுவார்கள்.
ஓகே.
அவருடைய நோக்கம் திமுகவை வீழ்த்துறதுன்னு இருந்ததுன்னா அவர் ஒரு ஆப்ஷன் தான், ஏடிஎம்கே அலையன்ஸ்க்கு போகிறது.
ம்
அது சாத்தியம் இல்லாதது பிஜேபி கூட இருக்கிறதாலன்னு அவர் நினைப்பார். ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கான டோர்ஸை வந்து ஏடிஎம்கே இபிஎஸ் ஓப்பன் பண்ணாலும் கூட க்ளோஸ் பண் எவ்வளோ சீக்கிரம் க்ளோஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் தவெக க்ளோஸ் பண்ணுது.
ஆமாம், டபால் டமால் க்ளோஸ் பண்ணுறாங்க. பட் ஃபைனல் வேர்டுன்னு பாலிடிக்ஸில் எதுவும் கிடையாது.
ம்
இன்னும் அஞ்சு மாதம் இருக்குது. பை ஜனவரி பை தை பிறந்தா வழி பிறக்குன்றாங்க அவங்க.
ம்
எஸ்பெஷலி Jananayagan படம் ரிலீஸ் ஆன பிறகு அவருடைய நிலைப்பாட்டில் மாற்றம் வரலான்னு ஒரு கருத்து இருக்குது. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியாது.
அது என்ன, அது ஏன் அப்படி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம்?
ஏன்னா படம் ரிலீஸுக்கு முன்னால் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு போனால் படத்தோட வசூலை பாதிக்குன்ற மாதிரி எண்ணுகிறார்.
ஓகே.
படம் ரிலீஸ் ஆன பிறகு இப்போல்லாம் எல்லா படமும் ரெண்டு வாரத்துக்கு மேலே ஓடுறது கிடையாது.
ம் ம்
இப்போ பிப்ரவரி ஃபஸ்ட் வீக் வந்து அவருடைய நிலைப்பாட்டில் மாற்றம் வரும்னு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு அதிமுக பாஜக, குறிப்பாக பாஜகவினரிடம் இருக்கிறது.
ம்
விஜய் வரலன்னா நமக்கு கஷ்டம்னு சராசரி அதிமுக தொண்டை நினைக்கிறான்.
ம்
சீட்டு கேட்கறதுலே சிக்கல் வரும். அதே மாதிரி விஜய் கட்சியிலையும் கூட்டணி போகலன்னா சீட்டு கேட்கறதுல பெரிய அளவில் ஆர்வம் காட்ட மாட்டாங்க.
ம்
இந்த சிக்கலை ரெண்டு தலைமையும் உணர்ந்திருக்குது. ஏடிஎம்கே உணர்ந்துருச்சு ஏற்கனவே. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, விஜய் வர மாட்டேன்றார்.
ம் ம் ம்
விஜய் வந்து அதை உணர்ந்ததாக தெரியல.
ஓகே.
விஜய்க்கு தனியாக தான் போகிறாருன்னா அவர் கட்சியில் சீட்டு கேண்டிடேட்ஸை சூஸ் பண்ணுறதே கஷ்டம். பவர்ஃபுல் கேண்டிடேட்ஸ் வர மாட்டான்.
ம்
தனியாக நின்று வீழ்த்த முடியாது. ஏடிஎம் கூட நின்னா தான் வீழ்த்த முடியும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாறில் அலைன்ஸ் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம்னு நினச்சிட்டு தேமுதிக மாவட்ட செயலாளர்களும் திமுக மாவட்ட செயலாளரும் கேடர்ஸும் ஒர்க் பண்ணவே ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போச்சு அது.
ம் ம் ம்
அந்த நிலைமை தான் இன்றைக்கி விஜய் கட்சியில். தனியாக போனால் கட்சியிலேயே ஆர்வம் காட்ட மாட்டாங்க எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு. அண்ணா திமுகலையும் ஆர்வம் காட்ட மாட்டான்.
ம் ஓகே.
it's numbers game இது வந்து.
ம் ம்
பட் தலைவர்களுக்கு வெவ்வேறு அஜெண்டாக்கள் இருக்குமே ஆனால் இருக்கின்றன, நம்ம ஒன்றும் பேச முடியாது.
ஓகே.